கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட வார்டுகளில் இரண்டாவது முறையாக பொதுமக்களிடம் மனுக்களை பெறும் நிகழ்ச்சி பல்வேறு வார்டுகளில் நடைபெற்று வருகிறது. காந்தி கிராமம், கொளந்தாகவுண்டனூர், பசுபதிபாளையம் உள்ளிட்ட இடங்களில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றார். மேலும் கொளந்தாகவுண்டனூர் பகுதியில் நூற்றி அறுபத்தி எட்டு கோடி மதிப்பில் நடைபெற்று வரும் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுமான பணிகளை பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர், மாநகராட்சி மேயர், துணை மேயர் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகள், அரசு துறை அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய செந்தில் பாலாஜி கூறியதாவது:
சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் மதிப்பிற்குரிய மாநகராட்சி பட்டு தரம் உயர்த்தப்பட்ட மாநகராட்சியினுடைய கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த வேண்டும் என்ற சீரிய நோக்கத்தோடு மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் புதிய காவிரி கூட்டு குடிநீர் திட்ட பணிகளை தொடங்குவதற்கான அனுமதிகளை வழங்கி அதற்கான பணிகள் விரைவில் தொடங்க இருக்கின்றன. அதேபோல விடுபட்ட பகுதிகளுக்கு பாதாள சாக்கடை அமைக்கக்கூடிய பணிகளை முழுமையாக நிறைவு செய்திட வேண்டும் என்று உத்தரவிட்டு அதற்கான திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு விரைவில் அந்த பணிகளையும் நாம் தொடங்க இருக்கின்றோம். அரசினுடைய சாதனையாக நாம் அருகாமையில் இருக்கக்கூடிய குடியிருப்பு கட்டிடம் என்பது மிக பிரம்மாண்டமாக ஏறத்தாழ பதினேழு கோடி ரூபாய் மதிப்பிலே எழுச்சியோடு மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. வரக்கூடிய மார்ச் மாதம் முழுமையாக அந்த பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு, பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு, குடியிருப்போருடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கான உறுதியை ஏற்று அந்த பணிகள் விரைவாக சிறப்பாக செய்யப்பட்டு வருகிறது என்பதையும் எடுத்து சொல்லி, மாண்பு முதலமைச்சர்கள் ஆட்சி பொறுப்பேற்று கரூர் மாவட்டத்திற்கு ஒரு அரசு வேளாண்மை கல்லூரி, ஒரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கரூரிலிருந்து கோவைக்கு செல்லக்கூடிய அந்த நான்கு வழி சாலைகள் என தொடர் திட்டங்களை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கி வருகின்றார்கள். அந்த தொடர் திட்டங்களுடைய தொடர்ச்சியாக மாநகராட்சியில் விடுபட்ட பணிகள் முழுமையாக எடுத்துக் கொள்ளப்பட்டு அனைத்தும் வரக்கூடிய ஆறு மாத காலத்திற்குள் முழுமையாக நிறைவு செய்யப்படும் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு இங்கு மனுக்களை வழங்க வருகின்றிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இது மனுவாக காகிதமாக பார்க்காமல் இது அரசினுடைய உத்தரவாக உங்கள் கரங்களில் நாங்கள் கொண்டு வந்து சேர்ப்போம். நூறு சதவீதம் அதை நிறைவேற்றப்படும் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு வருகின்ற அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.